இன்று கடலூர் மாவட்டம் திட்டக்குடி வட்டம் பெ. பொன்னேரி ஊராட்சியை சார்ந்த மரியாதைக்குரிய பெற்றோர் திரு.R. ரஞ்சன், திருமதி R. ஹேமலதா அவர்களின் அன்பு மகள் ர.நதிராழினி அவர்களின் இரண்டாவது பிறந்தநாள் முன்னிட்டு நமது அன்பின் வம்சம் அறக்கட்டளை சேக்குவாரா அன்பு ஆதரவற்றோர் குழந்தைகள் மற்றும் முதியோர் இல்லத்திற்கும் எழுச்சி தளிர் சிறப்பு பள்ளி மாணவர்களுக்கும் காலை உணவு வழங்கினார்கள். குழந்தை நதிராழினி அவர்கள் எல்லா செல்வங்களும் பெற்று சீரும் சிறப்புமாக மகிழ்ச்சியாக வாழ இறைவனை வேண்டி வணங்குகிறோம். மற்றும் உணவு வழங்கியதற்கு எங்கள் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். வாழ்த்தி மகிழும் சகோதரர்கள் ர.ஷரன், ர. புவித்ரன், ர. ஹர்ஷன் மற்றும் குடும்பத்தினர். ப. ராஜேந்திரன் தாத்தா, ஆர். பத்மினி பாட்டி, வி. கலாமணி பாட்டி, க. முத்தமிழ்ச்செல்வன் தாத்தா. உணவு வழங்கியதற்கு எங்கள் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
இன்று இரண்டாவது பிறந்தநாள் கொண்டாடும் திரு ரஞ்சன் சார், திருமதி ஹேமலதா மேம் இவர்களின் மகள் நதிராழினிக்கு இனி இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள். பிறந்த நாளை முன்னிட்டு நமது எழுச்சித்தளிர் சிறப்பு பள்ளி மாணவர்களுக்கு காலை உணவு வழங்கியதற்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அவர்களும் அவர்கள் குடும்பத்தாரும் எல்லா செல்வமும் பெற்று ஆரோக்கியமும் பெற்று நீடூடி வாழ இறைவனை வேண்டி வணங்குகிறோம்.